Chicken biryani, mutton biryani, கோழி கறி குருமா சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்டா சூப்பருமா. ஏய் ஏய் டுண்டு நாண்டி, அண்டா அண்டாவா கொட்டிட்டு கிடக்கிறியே, பார்த்து வயிறு புடுங்கி வெளியே வந்துட போகுது. நேத்து ஜல்லிக்கட்டு காளை அடக்க சொன்னானுவ, இன்னைக்கு கண்டிப்பா பெரிய காட்டு யானையை தான் அடக்க சொல்லுவானுவ. அதனால நான் நல்லா வயிறு முட்டை சாப்பிட போறேன். என்னது சாப்பிடுற போட்டியா? அட பாவிகளா, இப்பதானடா வயிறு முட்டை சாப்பிட்டேன்.
பத்திரகாளி, உங்களுக்கு எதிரே நின்று போட்டியிடும் போட்டியாளர் இதோ.
ஏதோ <laughs> My name is Jumbo Kali. என்ன கண்ணுகளா, ஆரம்பிக்கலாமா? எம்மாடி, யார் இவ? என்ன மாதிரியே 10 மடங்கு பெருசா இருக்கா? ஏய் ஏய், நில்லு நில்லு, யாரு நீ? என்ன மாதிரியே பெருசா இருக்கா? வணக்கம் கண்ணு, என் பேரு தான் ஜம்போ காளி. என்னது ஜம்போ காளியா?
பேய் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்னும் சற்று நேரத்தில் பேய் பாஸ் வீட்டின் சாப்பாடு போட்டி ஆரம்பிக்க உள்ளது. எனவே அனைவரும் பேய் பாஸ் வீட்டின் கார்டன் ஏரியாவிற்கு வரவும். பன்மேல் ஈ, உங்களிடம் பேய் பாஸ் வீட்டின் VIP card உள்ளதால் அக்கார்டினை பயன்படுத்த விரும்பினால் இப்போது எங்களுக்கு தெரிவிக்கலாம். என்ன பன்மேல் ஈ, இந்த மாபெரும் சாப்பாடு போட்டியில் பங்கேற்க போகிறீர்களா?
இல்ல பேய் பாஸ், நான் இந்த கோஸ்ட் பாஸ் VIP கார்டை யூஸ் பண்ணிக்கிறேன். என்னாலலாம் அந்த ஜம்போ சைஸ்ல இருக்கிற டுண்டு நண்டி எல்லாம் சாப்பிடுற போட்டியிலெல்லாம் தோக்கடிக்க முடியாது.
பன்மேல் ஈ, உங்களது VIP கார்டினை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் இனி இந்த மாபெரும் சாப்பாடு போட்டியினை ஸ்கிப் செய்து கொள்ளலாம்.
ரொம்ப thank you பேய் பாஸ்.
பத்திரகாளி மற்றும் ஜம்போ காளி, இனி உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போட்டியே. நீங்க ரெண்டு பேரும் இப்போ கார்டன் ஏரியாவுக்கு வாங்க.
வரோம் பேய் பாஸ். என்ன ஒரே மாதிரி பேசுறோம்? அது சரி. இவளை விட அவ 10 மடங்கு பெருசா இருக்கா. அப்படின்னா இன்னைக்கு இந்த லட்டு ஆண்டியோட சாப்டர் க்ளோஸ்.
பன்மேல் ஈ.
ஆ சொல்லுங்க பேய் பாஸ், சொல்லுங்க.
உடனடியா ஃபுட் செக்ஷன்ல இருக்கிற மைக்ரோவேவ் ஓவனை எடுத்துட்டு கார்டன் ஏரியாவுக்கு வாங்க.
ஓகே பேய் பாஸ். ஏ அம்மா, சேரு கீருன்னு போட்டு எல்லாம் ரெடியா தான் வச்சிருக்க அணுவலாட்டுக்கே. மைக்ரோவேவ் ஓவன் வந்தாச்சு. பேய் பாஸ், எல்லாம் ரெடி.
பத்திரகாளி, ஜம்போ காளி ரெண்டு பேரும் போய் உட்காருங்க, போட்டியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி பேய் பாஸ். என்ன மன்னிச்சுக்கோங்க ஆண்டி, நான் ரெண்டு சேர்ல சேர்த்து உட்கார்ந்தாதான் நல்லா சம்முன்னு உட்கார முடியும். இப்போ ஓகே. ஒண்ணு. அண்ணா மணி அடிச்சிட்டானுவ. அப்படின்னா 12 மணி ஆயிருச்சுன்னு அர்த்தம். அப்போ போட்டியை ஸ்டார்ட் பண்ண போறானுவ. இந்த ஜம்போ காளி is always waiting. ஏ அம்மா, என்ன போட்டி ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே சங்கு ஊதுறானுவ. அது சங்க சத்தம் இல்ல டுன்டு நாட்டி, அது ஆம்புலன்ஸ் சத்தம். என்னது ஆம்புலன்ஸா? அதோ அக்கடி சூடு. அட கடவுளே, போட்டியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் காரனுவ வந்துட்டானுவ.
பத்திரகாளி, ஜம்போ காளி, உங்கள் இருவரையும் இந்த பேய் பாஸ் வீட்டின் மாபெரும் சாப்பாடு போட்டிக்கு வரவேற்கிறோம். இதோ இந்த சாப்பாடு போட்டியின் விதிமுறைகள். முதலில் இப்போட்டியில் தோற்பவர் வெளியே நிற்கும் ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டு இந்த பேய் பாஸ் வீட்டை விட்டு வெளியே துரத்தப்படுவார். இப்போட்டியின் விதிமுறைகள் என்னவென்றால், உங்கள் இருவர் முன்னிலையிலும் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவன் உள்ளதல்லவா?
ஆமா.
உங்கள் எதிரே இருக்கும் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவன் முன் நின்று கொண்டு நீங்கள் சாப்பிட நினைக்கும் உணவினை மனதிற்குள் நினைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் மனதிற்குள் நினைத்த உணவு இந்த மைக்ரோவேவ் ஓவன் மூலியமாக வெளியே வரும். நீங்கள் நினைத்து வெளியே வந்த உணவினை அந்த நபர் குறிப்பிட்ட நேரத்திற்குள் முழுமையாக சாப்பிட்டு முடிக்க வேண்டும். இதேபோல் மற்றவரும் உணவு தரும் மைக்ரோவேவ் ஓவன் முன் நின்று மனதில் நினைத்த உணவினை முழுமையாக சாப்பிட்டு முடிக்க வேண்டும். இவ்வாறு ஒருவருக்கு பின் ஒருவராக இந்த போட்டி விடியும் வரை நடைபெறும். இந்த போட்டியில் எவர் ஒருவர் நினைத்த உணவினை சாப்பிட முடியாமல் திணறுகிறாரோ அவரே இந்த போட்டியை விட்டு எலிமினேட் செய்யப்படுவார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படின்னா நாம நினைக்கிற உணவை தான் சாப்பிடணுமா? அப்படின்னா சூப்பரோ சூப்பர் போங்க. அப்படின்னா நான் ஒரே ஒரு மெதுவடைய மட்டும் நினைச்சுப்பேன். அப்படியும் இல்லைன்னா ஒரே ஒரு மேரிகோல்டு பிஸ்கட்டை மட்டும் மனசுல நினைச்சுப்பேன். இப்படியே ஒரு வடை ஒரு பிஸ்கட்டுன்னு நினைச்சு நினைச்சு யூஸ் பண்ணனா விடியற வரைக்கும் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமே. ஐயா பேய் பாஸ், போட்டிக்கு நான் தயார், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த பேய் பாஸ் வீட்டின் சாப்பாடு போட்டி இப்போதே ஸ்டார்ட் செய்யப்படுகிறது. பத்திரகாளி, நீங்கள் இப்போது மைக்ரோவேவ் ஓவன் முன் நின்று சென்று உங்களுக்கு பிடித்த உணவினை மனதிற்குள் நினைத்துக் கொள்ளுங்கள்.
இதோ போறேன் பேய் பாஸ்.
உங்களுக்கான 30 வினாடிகள் கவுண்ட் டவுன் டைமரும் ஸ்டார்ட் செய்யப்படுகிறது.
ஸ்டார்ட் ஆயிருச்சு. மனசுக்குள்ள சிம்பிளான சாப்பாடா நினைக்கணும். முதல்ல பிஸ்கெட்டை நினைக்கலாமா இல்ல வடையை நினைக்கலாமா? ஒரே ஒரு மெதுவடை, மெதுவடை, ஒரே ஒரு மெதுவடை, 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 ஒரே ஒரு மெதுவடை, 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 ஒரே ஒரு மெதுவடை. இந்த மெதுவடை யாரு சுட்டா நல்லா இருக்கும்?
நம்ம ஊரு டோனட் உளுந்த வடை செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
வில்லேஜ் குக்கிங் சேனல்ல அவிய சமைச்சா சூப்பரா இருக்கும். ஐயோ அம்மாடி, ஒரு நிமிஷம். அவிய சமைச்சாவனா நிறையால சமைப்பாவ.
பத்திரகாளி, மைண்ட மாத்து, மைண்ட மாத்து, மைண்ட மாத்து. ஆஹா, என்ன ஆக போதோ தெரியலையே. மெதுவடையா, தயிர் சாதமா, பிரியாணியா? ஐயையோ, நிறைய உணவு கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுதே. அம்மாடி, இந்த மைக்ரோவேவ் ஓவன் என்னத்தை கொடுக்க போகுதோ தெரியலையே. போச்சு, மாட்டனே. அம்மாடி, இத்தனை வந்துருச்சே. ஏய் சோத்து முட்டை, உன்னால ஒரு 30 செகண்ட் மைண்டை கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஃபுட்டை மட்டும் நினைக்க முடியாதா? இதுல நீ வேற ஜெயிக்க போற பறக்க போறேன்னு பில்டப் வேற. அத்தனையும் நீ சாப்பிட்டு முடிக்கலன்னு வச்சுக்க, பிறகு உன் கதை முடிஞ்சுது. ஆனா இதை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாலும் உன் வயிறு வெடிச்சு உன் கதை முடிஞ்சிரும்.
பத்திரகாளி, நீங்கள் நினைத்த உணவு உங்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த உணவினை முழுமையாக சாப்பிடுங்கள், இல்லையெனில் இந்த போட்டியை விட்டு எலிமினேட் செய்யப்படுவீர்கள்.
ஆத்தே, வயிறு வெடிச்சாலும் பரவாயில்லையாட்டுக்கு எல்லாத்தையும் எப்படியோ முக்கி முக்கியாச்சும் சாப்பிட்டு முடிச்சிடணும். எம்மாடி, எப்படி சாப்பிட போறனோ? ஏய் லட்டு ஆண்டி, என்ன யோசிச்சுட்டு இருக்கிறா? மட மடன்னு அள்ளி சாப்பிடு. சாப்பிட்டு தானே ஆகணும், வேற வழி இல்லையே. ஐயோ, இம்புட்டியும் சாப்பிட்டா என் உடம்பு என்ன ஆறுது? அடியே லட்டு ஆண்டி, என்ன ஆட்டம் ஆடி இருப்ப, இப்ப நல்லா உட்காந்து அனுபவி. ஏதோ ஏன் நல்ல வேலை கோஸ்ட் பாஸ் விஐபி கார்டு கிடைச்சது, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எனக்கு மட்டும் அந்த கார்டு கிடைக்கலன்னா பிறகு இந்த ரெண்டு காட்டு யானைங்க கிட்ட தான் நடுவுல மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்திருப்பேன். ஜஸ்ட் மிஸ்ல எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஏய் ஏய் லட்டு ஆண்டி, இப்படி ஒவ்வொன்றா சாப்பிட்டா எப்படி? மட மடன்னு குண்டாவோட சேர்த்து எடுத்து ஊத்து. உன்னால இனி எங்கேயும் தப்பிக்க முடியாது. ஆமா கோய், நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடுங்க. என்ன ஆனாலும் நான் தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறேன். ஆமா ஆமா, அந்த ஜம்போ பத்திரக்காளி இருக்கிற சைஸ்ல எல்லாம் உன்னாலெல்லாம் தோக்கடிக்கவே முடியாது. போச்சு, வசமா மாட்ட போறேன்.